6 காரியங்கள் சொல்றார் தாவீது ராஜா தன் அனுபவத்திலிருந்து. 6 காரியம். முதலாவது சொல்றாரு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, அவர் உன் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், அதற்காக அவருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்றார். யோசித்து பாருங்க, ஒரு பாவம் நான் செய்யலை அப்படி சொல்லக்கூடியவங்க, பாவம்னா குடிக்கிறது, வெறிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது அதானே இல்லை. நம்முடைய சிந்தனையில், பார்வையில், எண்ணத்தில் ஜெபிக்காமல் இருக்கிறது பாவம். வேதத்தை தியானிக்காமல் இருப்பது பாவம். அது மாதிரி கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் இருப்பது பாவம். வசனத்தின்படி நடக்காமல் இருப்பது பாவம். பெருமை, பொறாமை, எரிச்சல், புறங்கூறுதல், அடுத்தவங்களை குற்றப்படுத்துவது, இப்படி ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, வீட்டுக்குள்ளே டக்குன்னு கோபம் வந்திருக்கோம், முறுமுறுப்பு வந்திருக்கிறோம். நம்ம எல்லாருமே பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிறதுனால ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் அபிஷேகம் பெற்றிருந்தாலும் அப்பப்போ சில பாவ கரைகள் வந்து விடுகிறது. சரி, உன்னை பாவம் செய்த உடனே ஆண்டவர் தண்டனை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த வருஷத்தில் செய்த பாவத்தெல்லாம் கணக்கு வச்சு ஆண்டவர் தண்டனை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒருத்தர் கூட நிலை நிற்க முடியாது. அப்போ தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். அன்னன்னைக்கு இப்போ ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தினால கழுவிருங்க, நான் இந்த மாதிரி இச்சைக்கு இடம் கொடுத்துட்டேன், நான் இந்த மாதிரி பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி சிந்தனை வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உண்மையாக ஜெபிச்ச உடனே அவர் மன்னிச்சிட்டார். ஆலயத்துக்கு போகும்போது ஜெபிக்கும் போதெல்லாம் பாவரிக்கை ஜெபம் பண்ணுறோம்ல, உதட்டில் செய்கிற மன்னிப்பு கிடைக்காது. உள்ளத்தின் ஆழத்தின் உண்மையாய் திருவிருந்த ஆராதனைக்கு போகும்போது நம்மை ஒப்பு கொடுத்து எவ்வளோ கருத்தாக ஜெபம் பண்ணி போய் எடுக்கிறோம், அப்பெல்லாம் ஆண்டவர் நம்மளை மன்னித்து விட்டார். அப்போ இந்த வருஷத்தில் நீங்கள் செய்த பாவத்தை அவர் மன்னித்திருக்கிறார். என் ஆத்துமாவே, நீ செய்த அக்கிரமங்களை அவர் மன்னித்திருக்கிறார், அதனால ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணு. உங்கள் பாவத்தை மன்னிச்சதுனால தான் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. 10வது வசனத்தில் பாருங்க, கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பாவத்தை நம்ம உணர்ந்த உடனே, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் பாவம் செய்துட்டேனே, இந்த மாதிரி முறுமுறுத்துட்டேனே, கோவப்பட்டுட்டேனே, இந்த மாதிரி தவறான ஆசைக்கு இடம் கொடுத்துட்டேனே, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உண்மையாக ஜெபிச்ச உடனே ஆண்டவர் மன்னித்து விடுகிறார். அப்புறம் அவர் நினைக்கிறதே இல்லை, மன்னிச்சிட்டார், அவ்வளோதான். அப்படிதான் சொல்ல, பாவத்துக்கேற்ற அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமல் மன்னித்து விட்டார். அப்போ அதுக்காக நீங்கள் ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவரே, நான் தப்பு பண்ணது உண்மைதான், பாவம் செய்தது உண்மைதான், உண்மை துக்கப்படுத்திட்டு, ஆனால் என்னை மன்னிச்சிட்டீங்க, என்னை மனம் திரும்ப வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. என் அக்கிரமங்களையெல்லாம் நீர் மன்னித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லுவார். ரெண்டாவது, அவர் நோய்களையெல்லாம் குணமாக்கினார். இந்த வருஷம் எத்தனை வியாதி வந்துச்சு பாருங்க.
இந்த வருஷம் வியாதியே உங்களுக்கு வரலையா? ஒரு தலைவலி, வயிற்று வலி, ஜலதோஷம், காய்ச்சல், ஒரு இருமல், ஒரு பலவீனம், வியாதி வரவே இல்லையா? ஏதோ ஒரு வியாதி வந்ததில்லை. அப்போ அந்த ஆண்டவர் குணமாக்கினார். அதுக்காக என்னை குணமாக்கினீரே நன்றி. இல்லை, எனக்கு வியாதியே வரலங்க, இந்த வருஷம் எந்த வியாதியும் வரல, ஒரு சின்ன மாத்திரை கூட போடுற மாதிரி வரல, வியாதி வராமல் பார்த்து கொண்டார்ல, உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுத்தார்ல, அதுக்கு நன்றி சொல்லணும்ல. ஆண்டவரே, எந்த வியாதி பலவீனம் எனக்கு வராமல் காத்து கொண்டீங்களே, உங்களுக்கு நன்றி. வந்தபோது எனக்கு சுகம் கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி. உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கினீங்க, அப்படி நன்றி சொல்லுவார். அப்போ அவருடைய அக்கிரமங்களை மன்னித்தார். ரெண்டாவது நோய்களை எல்லாம் குணமாக்கினார், அதற்காய் நன்றி. மூணாவது, நான்காவது வசனம் பாருங்க, 103ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். நம்முடைய உயிரை பாதுகாத்தது ஆண்டவருடைய கிருபை. எத்தனை பேர் பாருங்க, செய்தித்தாளில் பார்க்குறோம்ல, பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்க, செத்துட்டாங்க. ஆமாம், கொஞ்சம் வயசு உள்ளவங்க பார்க்குறோம்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு மரணம். எத்தனை விபத்தில் மரணம். நம்ம எவ்வளோ பிரயாணப்பட்டிருக்கோம்ல, பஸ்ஸில், ட்ரெயினில், காரில், விமானத்தில், எத்தனை விபத்துகள், எத்தனை மரண செய்திகளை கேள்விப்படுகிறோம்ல. நம்ம உயிரோடு இருப்பது ஆண்டவருடைய கிருபை. அப்போ அதை நினைத்த ஆண்டவரே, என் பிராணனை நீங்கள் அழிவுக்கு விலக்கி மீட்டீங்க, என் ஜீவனை பாதுகாத்தீங்க, உங்களுக்கு நன்றி. என் குழந்தைகளை பாதுகாத்தீங்க, உங்களுக்கு நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்ல. நீங்கள் உயிரோடு இருப்பதற்கு ஆண்டவருடைய கிருபை தானே. ராத்திரி படுக்கிறாங்க, காலையில் சிலர் உயிரோடு எழும்புவது இல்லையே. எத்தனை மரண செய்தி கேள்விப்படுகிறோம். அப்போ நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டதற்காக என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அடுத்து உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். அவருடைய கிருபை, நாம் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது அவருடைய கிருபை. நமக்கு எத்தனையோ ஆபத்து, பொல்லாத மனிதர்களால், பொல்லாத ஆவிகளால் எத்தனையோ ஆபத்து வருகிறது. ஆனால் தேவன் நமக்கு காண்பித்த அவருடைய கிருபையினால இரக்கத்தினால முடிசூட்டினாராம். அதாவது தலையில முடிசூட்டின கிரவுன், கிரீடம் வைத்திருக்கிறாராம். சாத்தான் நம்மை தாக்க வரும்போது, ஒரு ஆபத்து நம்ம மீது வரும்போது, நம்முடைய தலையில் இருக்கிற கிரீடத்தை பார்த்து பயந்து ஒதுங்கி போகிற தேவனுடைய கிருபை இருக்குது, தேவனுடைய இரக்கம் இவன் மேலே இவன் மேலே இருக்குதுன்னு அந்த ஆபத்தை நம்மை மேற்கொள்ளாதபடி தேவ கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பாதுகாக்கப்படுகிறோம். அந்த இரக்கத்தை நினைத்து நன்றி சொல்லணும். கிருபை என்பது என்ன தெரியுமா? தகுதியற்ற ஒருவனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு தயவு, தேவன் செய்கிற தயவு தான் கிருபை என்பது. அப்போ unmerited love towards the sinner, தகுதியற்ற எனக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கிருபை, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. நான் தகுதியற்றவன் தான், நான் தகுதியற்றவள் தான், ஆனாலும் உம்முடைய இரக்கம் கிருபையின்படி என்னை பாதுகாத்தீங்களே, நன்றி. அப்போ ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்.
அடுத்து பாருங்க, ஐந்தாவது வசனம் பாருங்க. அதுல நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறார். இந்த வருஷத்துல இயேசு உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரா இல்லையா? ஒரு நன்மையுமே செய்யலையா? எந்த நன்மை எனக்கு ஆண்டவர் செய்யலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார்ல. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், எவ்வளவு நன்மை ஆசீர்வாதம் ஆண்டவர் தந்திருக்கிறார் தெரியுமா? இது ஒவ்வொரு தேசத்தில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்கள், ஏன் இந்தியாவிலேயே இரவு சாப்பிடாதபடி படுக்கைக்கு போகிறவங்க பல கோடி பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகையில் கணக்கெடுத்து செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. உண்மை இந்தியாவிலேயே. ஏன் தமிழ்நாட்டில், சென்னையில், திருச்சியில், மதுரையில் முக்கியமான சிட்டிக்கு போங்க, வீடு வாசல் இல்லாமல் தெருவோரத்தில் படுத்திருக்கிறவங்க, அதாவது பாலத்துக்கு கீழே படுத்திருக்கிறவங்க, கடை மூடட்டும் என்று காத்திருந்து அந்த கடை ஓரத்தில் ஒதுங்கி படுத்திருக்கிறவங்க, சொந்த வீடு இல்லை, உட்கார்றதுக்கு இடம் இல்லை, அப்போ சரியான சாப்பாடு இல்லை, எவ்வளோ மக்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு இடம், உங்களுக்கு ஒரு வாகனம், எவ்வளோ பிளஸ்ஸிங் ஆண்டவர் தந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு வேலை, வேலை செய்ய பலன், வேலை செய்வதற்கு சுகம், இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை தானே, நன்மை தானே. அப்போ திருப்தியான நன்மை ஆண்டவர் செய்திருக்கிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, எனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி அந்த நன்மைகளை நினைத்து இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மை உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்திருக்கிறார், கடன் பிரச்சனை மாற்றி இருக்கிறார், திருமண காரியத்தை வாய்க்க பண்ணி இருக்கிறார், கற்பத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வருஷத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து பாருங்க. எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியம் ஒவ்வொன்றா எண்ணுன்னு ஒரு அழகான பாடல் உண்டு. அதாவது count your blessing one by one. ஆண்டவர் செய்த நன்மைகள் ஆசீர்வாதத்தை நினைத்து பாருங்க. பேப்பர் எடுத்து எழுதி பாருங்களேன். ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரைக்கும் ஆண்டவர் எனக்கு என்னென்ன நன்மை செய்தான்னு எழுதி பாருங்க. நோட்டு நோட்டாக எழுதலாம். அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். உட்கார்ந்து யோசித்து பார்த்தா தான் தெரியும். இந்த நாளில் அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். சும்மா ஆண்டவரை ஸ்தோத்திரம், நன்றி, எனக்கு நிறைய நன்மை செய்திருக்க அப்படி இல்லை. தாவீது பார்த்தீங்களா, ஒன்னொன்னா சொல்றார். என் பாவத்தை மன்னித்தீர், உமக்கு நன்றி. என்னை குணமாக்கினீர், உமக்கு நன்றி. எனக்கு நன்மை செய்தீர், உமக்கு நன்றி. எனக்கு கிருபை கொடுத்தீர், இரக்கம் காட்டினீர், நன்றி. என் ஜீவன் அழிவுக்கு விலக்கி மீட்டீர், நன்றி. இப்படி ஒன்னொன்னா சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர நன்றி. அப்பதான் உண்மையான இருதயத்திலிருந்து நன்றி, இருதயம் பொங்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய உள்ள அப்படி பொங்கும் போது நம்முடைய கண்களிலே கண்ணீர், ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எனக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று துதிக்க நேரிடும். கடைசியா பாருங்க, திரும்ப வால வயது போலாகிறது. கழுகுக்கு சமானமாய் உன் வயது, நம்முடைய வயது திரும்ப வால வயது போலாகிறதாம். ஆண்டவர் புது பலனை தந்திருக்கிறார்ல. போன வருஷத்தை விட இந்த வருஷம் புது பலனாக இருக்கிறீங்களா? அதாவது வால வயது போல, வாலிப வயது போல நம்முடைய வயதை அவர், நம்முடைய ஸ்ட்ரென்த்தை, பலனை கழுகுக்கு சமானமாய் நம்முடைய பலனை புதிதாக அவர் மாற்றுகிறார் என்பதை கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல புது பலன் அடைந்து எழும்புவாங்க. ஏசாயா 40 அதிகாரம் 31 வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ கழுகுக்கு சமானமாயா. நம்ம நினைக்கிறோம் 60 வயசு ரிட்டையர்ட் ஆகிட்டோங்க, இன்னும் அவ்வளோதான், ரிட்டையர்ட் ஆகிட்டோம், எல்லா வியாதியும் வந்துடும், எல்லா பலவீனமும் வந்துடும், யாரும் மதிக்க மாட்டாங்க, சீக்கிரமாக போய் சேர வேண்டியதா நிறைய பேர் அப்படி நினைப்பாங்க. இல்லை, புது பலனை தேவன் உங்களுக்கு தருவார், புது ஸ்ட்ரென்த்தை தருவார், உங்களுடைய சரீரத்தில் புதிய ஆரோக்கியத்தை தருவார். அவரால் முடியும். அம்மாதிரி நிறைய பேருக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு. யோசித்து பாருங்க. 60 வயசுக்கு மேலே வாலிபன் மாதிரி பிரிஸ்கா வேலை செய்கிற ஆட்களை பார்த்துருக்கிறீங்களா? அப்படி பார்த்துருப்பீங்களா? புது புது பலன் அது மாதிரி. அப்போது சொல்லுவாங்க, என்ன இந்த வயசில் இவ்வளோ ஊழியம் செய்கிறீங்க பிரதர் அப்படிம்பாங்க. 68 வயசில் 30 வயசில் நான் செய்த ஊழியத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு இப்போ தான் நான் செய்கிறேன். அப்போ விட இப்போ தான் அதிகமாக ஊழியம் செய்கிறேன், அதிகமாக உழைக்கிறேன், அதிகமாக பிரயாசப்படுகிறேன். சோர்ந்து போகலை, பலவீனப்படலை, வியாதிப்படலை, புது பலன் ஆண்டவர் தந்திருக்கிறாரு. சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இரும்பு மனிதரா, இந்த மாதிரி நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களே என்பதாக. எப்படி அந்த பலன் வருது? கர்த்தருக்கு காத்திருக்கணும். அவருடைய பாதபடியில் காத்திருந்து வசனத்தை தியானித்து, ஆண்டவருடைய வசனத்தை தியானித்து தியானித்து ஜெபிக்க அவருடைய பலன் நமக்குள்ளே இறங்கி கொண்டே இருக்கும். ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ளே இறங்க இறங்க சரீரத்தில் புது பலன் உண்டாகும். அப்போ வயசாயிட்டெல்லாம் நினைக்க தோன்றாது. இன்னும் இயேசுக்காக செயல்படலாம், இன்னும் இயேசுக்காக நிறைய காரியம் செய்யலாம், அந்த எண்ணம் உண்டாகும். அந்த பலனை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர், அந்த ஆசீர்வாதத்தை தருகிறவர் கர்த்தர். அதுதான் தாவீது சொல்றாரு, கழுகுக்கு சமானமாய் திரும்ப என் வயது பால வயது போல் ஆகிறது. பார்த்தீங்களா? புது பலன் நமக்கு தந்து நடத்துகிறார். இதற்காகெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும் இல்லை? துதிக்கலாமா? ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க போகிற முதல்ல கரமுயர்த்தி இயேசுவுக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதும் என்னை எவ்வளவு அற்புதமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க. என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்துக்கு ஏற்ற தண்டனை கொடுத்திருந்தா நான் அழிஞ்சு போயிருப்பேன். ஆனால் என்னை உணர்த்தி மனம் திரும்ப வச்சு என்னை மன்னிச்சிட்டீங்க, புது இருதயம் தந்துட்டீங்க, ஸ்தோத்திரம். என்னை மன்னித்ததற்காய் ஸ்தோத்திரம், என்னை குணமாக்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம். சொல்லுங்க, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம்.
நன்மையினால் என்னை திருப்தி ஆக்குனீங்க, நன்றி. என்னென்ன நன்மை சொல்லுங்க, சொல்லுங்க. எனக்கு வீடு கொடுத்தீங்க, நன்றி. திருமணத்தை வாய்க்க பண்ணீங்க, நன்றி. கற்பத்தின் ஆசீர்வாதம் கொடுத்தீங்க, நன்றி. வேலை கொடுத்தீங்க, நன்றி. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க பண்ணீங்க, நன்றி. பிஸ்னஸ் ஆசீர்வதித்தீங்க, நன்றி. ஆண்டவரே நன்மையை கொடுத்தீங்க, எனக்கு புது பலனை தந்திருக்கிறீங்க. என் வயது திரும்ப வால வயது போல் ஆகியிருக்கிறது. ஸ்தோத்திரம், நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு.